ஏன்னா தலையத்துக்கிடாரியா இருக்கு, அதனாலதான் சரி ரைட்டு. மாடும் குத்து மாடுவா இருந்துச்சு, அதனால பார்த்து வாங்கியாச்சுன்னு. இது கொங்கராயக்குறிச்சிக்கு போகுதுண்ணே. ரகம்லாம் தெரியல, மாடு பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கரும்பு ஒரு மாடு, இருப்பிளாட்டு மாடு. மாடு வெயிலு தாங்க இல்லை தாங்க, தலையத்து கிடாரி மாதிரி தான் தெரியுது. பால் ஒரு 3 3.5 இருக்கும்ண்ணே.
அவங்க சொன்னதே
அவங்க சொன்னது 5 5 10 லிட்டர் சொன்னாங்க. 3 3 இல்லைன்னா கூட அரை லிட்டர் அரை லிட்டர்.
கருப்பு வெள்ளை எப்படி ஆச்சு? நம்ம வெயிலுக்கு எப்படி நல்லா இருக்குமா? இது
கருப்பு அரை லிட்டர் பால் கூட இருக்கும், ஆனால் கொஞ்சம் வெடுவெடுன்னு இருக்கும். அவங்க சொன்னது வந்து 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா கடைசியில முடிஞ்சது
ஆமாம், 26,500. விலை அதிகமாகவும் சொல்ல முடியாது, கூடயும் சொல்ல முடியாது.
ரொம்ப நேரம் போராடிட்டே இருந்தீங்களா?
குணங்கள் தான் எப்படின்னு தெரியல. குணம்
தலையத்துல சில கோணம் நல்லா இருக்காதா?
செல்ல மாடு குணம் சரி இருக்காது, செல்ல மாடு நல்லா இருக்கும்.
இது எங்க உள்ளதானே? நம்ம ஏரியால உள்ளதானா?
இது தெரியல, நம்ம ஏரியா தான் சொல்லுதாங்க, ஆனா எப்படின்னு தெரியல. மாடு கொஞ்சம் குத்து மாடு கொஞ்சம் பால் இருக்கும்ண்ணே என்னைக்குமே. வேற என்ன சுழி சொட்டே இருக்கான்னு பார்க்கணும், அதான் மெயின்.
சுழிகளி இல்லையா? இல்ல
அதெல்லாம் சுழிலாம் கிடையாது. இதே இது கறந்துட்டு வித்தாலும் மாடு 25 ரூபாய்க்கு விற்கும். வெத்து விலைக்கே 24 ரூபாய்க்கு இருக்கு.
இது எப்படி வளர வளர பால் இருக்குமா? எப்படி என்னாச்சு?
அது இருக்கும். மாடு கிடாரி மாடு தானே. சைஸு இனிமே இது கொஞ்சம் பருவட்டு ஆகலாம், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. பருவட்டு ஆகலாம். கிடாரி மாடு தானே.
எத்தனை மாடு வளர்க்கீங்க நீங்க?
நாங்கள் ஒரு 7-8 மாடு கிடக்கு, இவன்ட்டு ஒரு 10-15 மாடு கிடக்கு.
அப்படியா?
நான் விற்கணும், கறந்து நாங்கள் தெருவுக்கு தான் விற்கும். அதை பற்றி ஒரு பிரச்சனை.
தெருக்குள்ள எவ்வளவு அண்ணாச்சி ஒரு லிட்டர் பால்?
55 ரூபாண்ணே.
55.
ஆமாம்,
பரவாயில்ல, 50 தாண்டுனா பரவாயில்ல.
55 பரவாயில்ல. புண்ணாக்கு தோடு விலை எல்லாம் இருக்கலாண்ணே.
இல்ல சிலர் இன்னும் 30 35 40க்குள்ளே தானே கிடக்காங்க.
வியாபாரி வித்துதாங்க, நம்ம வீட்டுக்கு கறந்து வைக்கிறதுனால.
இது வெள்ளாங்குழி வாங்கிட்டு போகிறோம்.
காளை
காளை வடக்க மணப்பாறை மாடு.
மணப்பாறை.
மணப்பாறை ஒரு ஒன்று வீட்டை கிடக்கு.
என்ன காரணம் ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க? ஜோடி பொறுத்த எப்படி இருக்கும் சொல்லுங்க?
சரியா இருக்கும், இதே அளவு தான் அது. இதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. வயக்காட்டு வேலைக்கு இதான் பிடிச்சிருக்கு.
எப்படி இருக்கும்? உழவுகளால நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், அடிச்சிருக்காங்க.
அப்படியா? எப்படி கண்டுபிடிச்சிங்க அடிச்சிருக்காங்க?
இந்த நம்ம கழுத்தடி வச்சு அதை வச்சிருக்காங்களா, அது தெரியும்.
ஓ, தோலை பார்த்தா தெரியும். தோல்ல ஒரு இது இருக்குதா? எத்தனை வயசு என்னாச்சு இதுக்கு?
வயசு 3.5 வயசு, 4 பல்லு.
சரி, அங்க உள்ளது இது பொருத்தம் சரியா இருக்குமா?
சரியா இருக்கும்.
அது என்ன ரகம்?
அது இதே ரகம் தான். இது அவங்க 50 ரூபா சொன்னாங்க, 40 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
40,000. விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு விலை கொஞ்சம் சௌரியம் தான்.
மயிலை அங்க கிடக்குது என்ன கலரு?
மயில அங்கே இருக்க பில்லை வயக்காடு நம்ம தண்ணி வந்துருக்கு, தொடி உழவு கிடக்கு, தண்ணி வருது.
இப்ப உழவு இருக்குதோ? ஓ, ஆத்துல தண்ணி வருது. வர மச்சல பார்த்தோம். அதனால உழவுக்கு வாங்கிட்டு போறியா?
உழவுக்கு வாங்கிட்டு வரோம்.
அப்ப எவ்வளவு நாள் அடிப்பீங்க இதை?
இது ஒரு மாதம் ஓடும்.
அப்புறம் தெரியல, இதை தாண்டி விற்க முடியுமா?
அதுக்கப்புறம்
40 தாண்டி
ஓடி ஜோடியாக கிடக்கலாம், வந்தால் கிடக்கலாம். அடுத்த விவசாயத்துக்கு வச்சுக்கிடுவோம்.
காளமாடு நிலவரம் எப்படி இருக்கு? லைட்டா நிறைய வந்திருந்தா விலை எப்படி இருந்து?
இன்னைக்கு கொஞ்சம் விலை சௌரியம் தான் சொல்லுவாங்க.
கிடாரியா வாங்கிருக்கலாம்.
கிடாரி
கிடாரி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஏதோ வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வாங்கி விலையா 13,000.
ஒண்ணு
ஆமா.
இது வீரநல்லூருக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி,
ஆமாம், ஒரு மாடு பார்த்ததுல இது எங்களுக்கு பருவெலும்பு மாடு, நல்ல மாடுங்கிறதுனால வாங்குறோம்.
நல்ல பருவட்டு மாடு.
பருவட்டு மாடு.
கருப்பு வெள்ளை நம்ம ஊருக்கு எப்படி இருக்கும்? திருநெல்வேலி
ஆமாம், திருநெல்வேலியில் சுமாராக இருக்கும். ஆனால் இதை பொறுத்தவரையில நல்லா இருக்கும் காட்டுக்கு.
கண்ணுக்கு குளிச்சா இருக்கு.
கண்ணு குளிச்சு 10 10.
பால் எவ்வளவு சொன்னாங்க? 5 5 10 இருக்குமா அண்ணாச்சி உங்க? அது
ஆனால் இருக்கிற நம்பிக்கை தான் சொல்லுது, நம்பிக்கையில தான் வாங்குது.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்கண்ணா எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
இது 4 ஈத்தி இருக்கும். ஆமாம், குணம் நல்லா குணபாகமாக நல்ல மாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குணங்கள்லாம் எப்படி இருக்கு? குணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நாங்கள் 9 மாடு வளர்த்துருக்கோம்.
மாடு இதோட சேர்த்து 10ஆ?
பத்தாச்சு.
இன்னும் எண்ணிக்கை கூட்டணுமா?
கூட்டணும், இன்னும் மாடு வாங்கி போடணும்.
வியாபாரமும் உண்டா இல்லாட்டா
இல்லை இல்லை, ரொம்ப சொந்த யூஸ்.
சொந்த யூஸுக்கு தான்?
ஆமாம்,
இல்லை மாடு வளர்ப்பு சிலர் கஷ்டம்னு சொல்றாங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியலங்க.
கஷ்டம்தான். கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியும். மாடு வளர்க்குறது கஷ்டம்தான். பிள்ளைய பார்த்த மாதிரி பார்க்கணும்.
அப்புறம் தான் சக்சஸ்.
ஆமாம், நம்ம வீட்டில் எப்படி பிள்ளை வளர்க்கமோ அதே மாதிரி வளர்த்தோம். வீட்லேயும் போட்டிருப்போம், மேய்ச்சலுக்கும் தோட்டம் இருக்குது, மேய்ப்போம்.
பால் எவ்வளவுன்னு குடிக்க அண்ணாச்சி? 1 லிட்டர் நீங்க
நாங்கள் இப்போ எங்கள் ஊரில் கொடுக்க 30 ரூபா, அவங்க விற்கிறது 50 ரூபாய்க்கு விற்காங்க.
அண்ணாச்சி 30 ரூபாய்க்கு கொடுத்தா எப்படி அண்ணாச்சி கட்டுப்படியா?
கட்டுப்படி ஆகலை நினைச்சே வியாபாரியாக தானே இருக்காங்க.
சில சொசைட்டில 40 ரூபாய் சொல்றாங்களா,
ஆமாம், வெளியே 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்காங்க.
50 55 ரூபா விற்காங்களா?
ஆமாம்,
அந்த ரேட்டுக்கு விற்க முடியலையா உங்களால?
அந்த ரேட்டுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணால் விற்கலாம். நம்ம ஜோலிக்கு பண்ண முடியல, பண்ணையில் ஊற்றுறதுனால கம்மியாக தான் தருவாங்க.
கை மாறுது, 2-3 கை மாறுது உங்ககிட்ட இருந்து.
ஆமாம், நம்மகிட்ட இருந்து 2 கை மாறும்.
ஓ, நீங்க டேரக்டா வந்து உடனே நல்லா போ ஆவின்ல விட்டா நல்லா இதுங்காங்களா?
டேரக்டாக வந்து அதுக்கு தான் மாட்டை கூட்டுதோம். டேரக்டாக கொடுக்கணுங்கிறதுனால தான் மாட்டை கூட்டுதோம்.
சரி, இது எப்படி இருக்கும்? தண்ணியா இருக்குமா? பால் வரல திக்கா இருக்குமா? ஹெச்எப்னா தண்ணியா தான் இருக்கும்.
கெச்சப்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், நம்ம நாட்டு மாட்டை மாதிரி இருக்காது.
டிகிரி அடிக்குமா?
டிகிரிலாம் அடிக்கும். வரத்துலாம் அதிகமாக வரத்து இருக்கு. விலை கொஞ்சம் ஒன்றும் சௌகரியம்லாம் சொல்ல முடியாது.
வில்லுக்குறி கன்னியாகுமரி மாவட்டம். எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு, இது ஒன்று அது ஒன்று அது ஒன்று.
இது ஒண்ணு, இது ஒண்ணா?
ஆ, ரெண்டுக்கு 70 ரூபா சொன்னான்.
ரெண்டு மாடு சேர்த்து கடைசியில் முடிஞ்சது 65.
ஆமாம், 65.
ஒரு மாடு 32,500, 30,000 தாண்டிட்டு.
ஆமாம், விலை நல்ல விலை.
விலை எப்படி இருக்கு? நல்ல விலை தான்.
மாடு வேணா காம்பும் கொள்ளலாம், அதே அதே கோணமும் கொள்ளலாம்.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இது?
இது 5 2 7 லிட்டர் இருக்கான்னா என்னதான் வீட்டில் போய் கறந்தாதான் தெரியும்.
சொன்னது இருக்குமா? விவசாயியா வியாபாரியா நீங்க?
இல்லை விவசாயி
விவசாயி. கன்னியாகுமரியில நிறைய சந்தைகள் இருக்கு, அதை விட்டுட்டு மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா?
இருந்தாலும் நான் சாரம் இங்கே வந்தால் வாங்கியது.
என்ன காரணம்? அங்க வந்து வாங்குறவங்களுக்கு நல்லா இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
திருப்தியா இருக்கா?
ம்,
இனிமே வாங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி வாங்கணும்? தரவரை பார்க்கணுமா? நம்மளே வாங்கணுமா? எப்படி
நம்ம விலை முடிச்சாலும் தரம் வந்துடுவோம். அவனுக்கு எப்படியும் கொஞ்சம் பைசா கொடுக்கணும்.
தரவர் வந்து நல்ல இதா புடிச்சு கொடுக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
உங்களுக்கு எப்படி நல்ல தரவர் இருக்காரா?
நான் தரவே இல்லை, நான் யாரும் இல்லை நமக்கு.
நீங்க நேரடியாக வாங்கினதுதான்.
ஆமாம் ஆமாம்.
சுழி கிளியெல்லாம் அப்படி சுத்தம் இருக்கும்.
ஆ, சுத்தமாக.
1 லிட்டர் பால் எவ்வளோ ஆனது கன்னியாகுமரி மாவட்டத்துல?
50 ரூபா.
50 ரூபா. வீடு வீடா கொடுத்துருவீங்களா?
இல்லை இல்லை, வீட்டில் வந்து வாங்கிடுவாங்க.
வீட்டுல வந்து வாங்கினாலே 50 ரூபா.
ஆமாம்.
இந்த மாடு வாங்கிட்டு போறீங்களா, வித்துருக்கீங்களா?
வாங்கிட்டு தான் போகிறோம்ண்ணே.
நான் வியாபாரத்துக்கு தானே?
ஆமாம், ரெண்டு பல்லு தலை தீனா அது கிடையாது.
ஈனல என்ன ஈனாத கிடாரின்னா பால் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லை இல்லை, குட்டி போடல.
இவ்வளவு இருக்கும் அவ்வளவு இருக்கும்
இல்லை இல்லை, ஈனா கிடையாது. கொஞ்சம் பால் கறந்துடணும் நம்மகிட்ட.
பார்த்தோன்னே தெரியும்.
ஆமாம், ஹெச்எப் தான்.
நான் என்ன ரகம் அண்ணாச்சி? ஹெச்எப் தானா? பால் இது சப்போஸ் ஈனுச்சுன்னா எவ்வளவு வரும் உங்க கணிப்புல?
இதெல்லாம் ஒரு 8 லிட்டர் வரும்.
4 4.
ஆமாம், 35 ரூபா சொன்னாங்கண்ணா, 29 ரூபான்னு முடிஞ்சு.
நீங்க எவ்வளோ கொடுப்பீங்க இதை?
1000 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
30 ரூபான்னு கொஞ்சம் விலை கூடுதல் மாதிரி தெரியலையா?
இல்லை, பல்லு ரெண்டு பல்லு தானே, நல்ல ஜாதி இருக்கனால.
அவங்க நம்பர் சொல்லுங்க.
99946 54769.
தூத்துக்குடி வியாபாரி.
தூத்துக்குடி வியாபாரி.
மாடுகள் மட்டும் நிறைய கிடைக்குமா? கிடைக்குதா?
அது நிறைய இருக்கு.
எப்படி வேணுமா வாங்கலாம்.
எவ்வளோ என்ன சைஸ்லாம் வாங்கலாம். இந்த கயிறு போடாம இருந்திருக்கு, அதனால தான் இப்படி கொஞ்சம் கூச்சத்துல இருக்கு.
ஓ,
கெட்டில் போடாம தோட்டத்துல மேய்ஞ்சிட்டு இருக்கணும் நினைக்கிறேன்.
குணத்துக்கு கொஞ்சம் கலசல் மாதிரிலாம் இருக்கு.
அதான் கயிறு போடாம இருந்திருக்கு இவ்வளவு நாள். இப்போ கயிறு போட்டோம்னா கொஞ்சம் கூச்சல் இருக்கு.
பழகிருமா?
அதெல்லாம் பழகிரும். அதனால மாடு கொண்டு வந்து வித்தோம். ஒரு 4 மாடு கொண்டு வந்து வித்தாச்சு. ஒரு மாடு வாங்கிட்டு போறோம்.
மேலப்பாட்டம் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. சரி, பால் எவ்வளவு இருக்கும்? கொஞ்சம்
மாடு வந்து என் பகுதியில் ஒன்றையும் ஒன்று இருக்கும். காலையில் 1 லிட்டரு, மத்தியானம் 1 லிட்டரு இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமோ?
அவ்வளோதான்.
மாடு நல்ல மாடா தெரியுதா பாக்குறதுக்கு?
மாடு ரொம்ப வாடி போயிருக்குன்னா வளர்ப்பா சரி சரி.
தீவனம் கொடுத்து தேத்துவீங்களா?
மாடு 25 சொன்னாங்க, 17 கொடுத்தேன்.
17 ரூபா.
17,000
17,000 1.5 லிட்டர் ஒண்ணு தானா?
அவ்வளோதான் இருக்கு. தீவனத்தை பொறுத்து வரும். மாடு நல்ல மாடு தான் தீவனத்துக்கு. வயக்காட்டுக்கு மேய்ச்சல் போவோம். வீட்டு வைக்கல் புண்ணாக்கு தவிடு நம்ம வசதிக்கு தந்தபடி அங்கே பட்ஜெட்
இதுல என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்து? அவ்வளவுதான் பட்ஜெட்டோ? பட்ஜெட்னா உங்களுக்கு 1.5 ஒண்ணுன்னா அவ்வளவு லாபம் இல்லையா?
லாபம் இல்லாட்டாலும் வளர்த்தா வச்சுக்கலாம்ல.
குணத்துக்கு எப்படி இருக்கு மாடு? பால் கால் அணைக்கணுமா?
ஆ முதல்ல குணம்லாம் நல்லா வரும்.
ஒன்றும் பிரச்சனை, யாருனாலும் கறக்கலாம். ஜெர்சி ஜெர்சி எப்படி இருக்கும் நம்ம ஊர் வெயிலுக்கு?
இது கொஞ்சம் இறைக்கும். சாயங்காலத்துக்கு மேலே காலையில் வர மட்டும் சாயங்காலம் வர மட்டும் மாட்டை பார்த்துக்கலாம்.
இழைக்க தான் செய்யணும்.
அது விவசாயி தான்.
விவசாயி. எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இது யாருக்கே வீட்டில் ஒன்று கிடக்கு, இது ரெண்டாவது ஒன்று வாங்கிட்டு போயிடும்.
இன்னும் மாடு பெருக்கணுமா நிறையா?
மாடை பெருக்கணும் தான் நினைக்கிறேன்.
வயசு என்னாச்சு?
வயசு 57.
57. நிறைய தொழில்கள் இருக்கு, அதை விட்டுட்டு மாடுல ஏன் இன்ட்ரெஸ்ட்?
மாடு தான் பின்னால பெருக்கிடலாம். மம்படி பிடிச்சி வேலை பார்க்க முடியாது, வயசாகிட்டு முடியல.
இப்போ முடியலன்னா சொந்த தொழில்.
சொந்த தொழில்.
உங்க ஊர்ல எவ்வளவு ஆனச்சு 1 லிட்டர் பால் விலை எவ்வளவுன்னு போயிட்டு இருக்கு இப்போ?
32 ரூபா.
அண்ணாச்சி 32 ரூபானா கட்டுப்படி ஆகுமா?
வியாபாரி அவ்வளோதான் வாங்குறாங்க.
பருவள்ளிக்கோட்டை
எந்த ஊர் பக்கம் இது?
ஓட்டப்பிடாரம் பக்கம்.
அண்ணாச்சி
அது 25 ரூபா. பால் 4 நாள் இருக்குன்னு இருக்காங்க, இருக்கிறதான் பால்.
இது வந்து
அது 24,000. 5 லிட்டர் இருக்குங்க ரெண்டு வேலைங்க.
எந்த மாடு நல்லா இருக்கும்? கருப்பு வெள்ளை நல்லா இருக்குமா, செவலை நல்லா இருக்குமா உங்க ஊர்ல?
செவலை நல்லா மேயும், வெயில் தாங்கும். கருப்பு எல்லாம் கொஞ்சம் வெயில் தாங்காது.
வியாபாரி தானே நீங்க?
இல்லை இல்லை சம்சாரி. எங்கள் ஊரில் சில்லறைக்கு 50 ரூபா, பனையில் ஊற்றுனா 30 ரூபா.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 8 மாடு இருக்கு. அது வந்து கச்சாப்பு மாடு.
ஹெச்எப்.
ஆமாம், இது வந்து கிராஸ் வெட் மாடு.
கிராஸ் விட்டு மாடுனா
எந்த வெயிலும் தாங்கும். வெளியே மேய்ப்போம், மேய்ச்சலுக்கு.
மேய்ச்சலுக்கு போவோம். யார் மேய்க்கிறீங்களா?
பையன் மேய்க்கிறான், படிச்சிருக்கான், இருந்தாலும் அவன் அந்த தொழில் பார்க்கான், பார்க்க அப்படி
பையனை படிச்சிருப்பாப்ல, இப்ப விருப்பப்பட்டு பார்க்காம இல்லையா? இப்போ உள்ள இளைஞர்கள் ஆடு மாடு வளர்க்கறத விரும்புறாங்க.
விரும்புறான்.
சரி, எவ்வளவு வரும் சம்பளம்? எவ்வளவு வரும்? மாடு மாடு படுக்கல ஒரு மாசம் 30 ரூபா வருமா?
சம்பளம் என்ன அவங்க அதெல்லாம் வராது. அவங்க வீட்டு செலவு ஓடும், வீட்டு செலவு தான் ஓடும். 50,000லாம் வராது.
ஆமாங்க.
வேலைக்கு போக வேண்டாம், அவங்க பாடு ஓடும்.
மாடு வந்து விலைவாசி இன்னைக்கு கூடுதல், மாடு குறைவு.
அப்படியா? விலை குறவுங்க இன்னைக்கு வரத்து ரொம்ப.
வாரத்தில் மாடு குறைவு, மாடு குறைவு.
அப்படியா?
இது கொஞ்சம் நல்ல விலை உண்டு.
எந்த மாடு வாங்கியிருக்கியா?
அதான் இந்த சேவலப்பசி இது புளியரை போகுது.
செவலை. எந்த ஊருக்கு? புளியரை. தென்காசி மாவட்ட சந்தைக்கு மேலப்பாளைய சந்தைக்கு எப்படி இருக்கு வித்தியாசங்கள்?
அந்த மேலப்பாளையம் வந்து ஃபேமஸாக இருக்கும். ஃபேமஸ்னா மாடு கூடுதல் வரும், வியாபாரி கூடுதல் வருவாங்க. இது வந்து செரிச்சி மாடு வந்து இருபிளாட்டு மாடு, இது கொண்டு வளர்க்க போகுது. வளர்த்து இப்போ கொண்டு அதை மாடாக்கி கொண்டு,
கொஞ்ச நாள் கழிச்சு கொண்டு வித்துருவீங்க.
ஆமாம், அது வளர்த்து எந்த சாணத்தில் வருதோ அந்த சாணத்துக்கு வச்சு கொடுக்கும். இது 25,000 ரூபா சொன்னாங்க, 18,000.
கடைசியில் முடிஞ்சது 18.
ஆமாம், இது ஈத்தல், இந்த கிடேரி.
வயசுல எத்தனாவது ஈத்து இது?
தூத்துக்குடி போகணும்.
இது ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி உண்டா? எதுக்கு கண்ணுட்டி? இது மாடும் கண்ணுட்டினா எவ்வளவு விளாச்சி?
ஆமாம், 27 ரூபா வாங்கணும்ண்ணா.
பால்லாம் எவ்வளவு இருக்கும்?
பால் 5 சொல்லியிருக்காங்க. இது ஒரு 4 நாள் இருக்கும்.
இது எப்படி பிடிச்சிருந்து?
கொஞ்சம் கட்ட சைஸாக இருக்கலாம்.
ரொம்ப பெருசா வேண்டாமா?
ஆமாம், ரொம்ப பெருசாக இருந்தால் ஏற நிறைய பண்ணணும். இது கம்மியாக போட்டால் போதும். வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. கண்ணுட்டி காலங்கன்று. இது 29 வாங்கினேன்.
அதோட இது கூடுதலா வாங்கிருக்கீங்க.
சென 4 நாள் ஏனும்.
ஈனிருமா?
ஆமா.
சரி, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
எந்த ஊரு கரெக்டா?
இது தூத்துக்குடி பக்கம் புதுக்கோட்டை.
எப்படி பண்ண மாதிரி வச்சுங்களா வியாபாரியா நீங்க?
இது நம்ம தோட்டம் வச்சிருக்கோம், தோட்டத்தை கொண்டு விட்டுருவோம். யாரும் கேட்டால் கொடுப்போம், அதை வீட்டில் கிடக்கும்.
எத்தனை மாடு கிடக்கு தோட்டம்? எத்தனை மாடு கிடக்கு தோட்டத்துல?
நம்மகிட்ட ஒரு 40 மாடு கிடக்கும்.
யாரு கேட்டாலும் சேல்ஸ் பண்ணிட்டே இருவேன்.
யாரும் கேட்டால் கொடுக்குறது.
இது எவ்வளோனா கொடுப்பீங்க கொடுக்கு?
இது நமக்கு வாங்குறதுக்கு ஒரு 2 ரூபா தான் கொடுத்துட வேண்டியா, 31 கொடுத்துருக்கோம். சந்தை பரவாயில்ல, ஆமாம், விலை கம்மி தான்.
கருப்புள் வாங்கியிருக்கா. தூத்துக்குடி ஆட்கள் நிறைய செவலை வாங்குவாங்க, வெயில தான் தாங்கும்னு சொல்லி.
இது நமக்கு தோட்டத்துக்குள்ள தான் நிற்கும்.
ஓ, நிழல்லாம் இருக்கிற ஓ, தென்காசினா
காஞ்சினா இருக்கு. 35,000 ரூபா சொன்னாரு, 27,000 ரூபா தீர்ந்துருக்கு.
பால் எவ்வளோ இருக்கும்? பால்
பால் 9 லிட்டர் சொன்னாரு, 7 லிட்டருக்கு வச்சிருக்கேன்.
7 தான்.
5 லிட்டர்னா போதும், 1 லிட்டர்னாலும் போதும், நமக்கு அது தேவையில்லை.
வடக்காரசரி நம்ம வீட்டுல குணத்துல நல்ல குணம்.
உங்க குளத்துக்கு எப்படி
நம்ம வீட்டுல கண்ணுக்குட்டியில இருந்து கிடந்த மாடு தான். சரி, ஆமா ஆமா,
வித்தது நீங்க தான்? நீங்க விவசாயி தான். இது எவ்வளவு வாங்க மச்சல எப்படி வாங்குனீங்க?
நம்ம வீட்டு புள்ள.
உங்க இதுலயே உள்ளது.
ஆமா,
எத்தனை வருஷம் ஆச்சு அண்ணாச்சி இது பிறந்து?
இது 3 வருஷம் ஆகுது.
வயசு
வயசு கணக்குன்னா 2 பல் போட்டிருக்கு. 2 பல்னா இன்னும் 10 இதுக்கு வைக்கலாம். அது பச்சை பிள்ளை மாதிரி இருக்குயா.
குளத்துக்குலாம் நல்லா இருக்குமா?
4 நான் இப்போ அந்த சைடு இந்த சைடு போயிட்டு வந்தா நிற்கும்.
உள்ளாடி போயிட்டு வந்துடலாமா?
மாடு இன்னும் 10 இதுக்கு வைக்கலாம் ஐயா. மாடு சரியான மாடு.
சரி, என்ன காரணம் அண்ணாச்சி வித்துட்டீங்க? விவசாயி இல்ல, ஏதாவது காரணம் இருக்கும்.
மாடு நிறைய இருக்கு, அதனால கொஞ்சம் குறைப்போம்னு குறைப்போம்.
அப்படியா? எண்ணிக்கை நிறைய இருக்குதோ?
ஆமா, எண்ணிக்கை நிறைய இருந்தாலே கவனிக்க முடியாது. அதை அதுக்கு கவனிக்கிற மாதிரி இருக்கணும். அதனால அதுக்கு தக்கன.
குறைஞ்ச எண்ணிக்கையில வளர்ச்சி நல்லபடியா வளர்த்தாதான் சக்சஸ்.
ஆ ஆ, நம்ம வீட்டுல கிடக்கிறது பட்டினியா கிடக்கூடாது.
வள வளன்னு வச்சுக்கிட்டா ஓஹோ.
மனுஷனே மாதிரி தான் மாடும்.
மேட்சில் போமா இல்லாட்டா வீட்டிலேயே போட்டு தான் மேய்ச்சல் போனேன்.
மேய்ச்சல் போகும். மேய்ச்சல் போகும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நைட்டு 2 15 கிடக்கு.
15னா ஒரு மாசம் ஒரு எவ்வளோ, ஒரு 30 ரூபா சம்பளம் வருமா?
அந்த மாதிரிலாம் வராது. நம்ம ஈனும் போது கொடுத்துருவோம். 1 லிட்டர் பால் எங்க ஊர்ல வந்து 40 ரூபா தான்.
கொண்டு கொடுத்துருவீங்கண்ணா?
சொசைட்டில கறந்து வச்சிருவோம்.
சொசைட்டியில் எடுத்துருங்க. வேற யார்ட்டையும் மக்களுக்கு டேட்டா கொடுத்தா கொஞ்சம் ரேட்டு கொடுக்கலாம் தான் கேட்டேன்.
கிடக்கு. ரேட்டு கூடும். நம்ம அதை ஒரு ஆளாக தேடிக்கிட்டு இருக்கணும். இதுனா கறந்து மொத்தமாக வச்சிருவோம்.
40 ரூபா வரைக்கும் போகுதுண்ணா.
ஆ.